பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்ற இருப்பதால் நிலத்தை வனத்துறைக்கு ஒப்படைக்க முடியாது என்று பசுமை தீர்ப்பாயத்தில் சென்னை மாநகராட்சி அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் சென்னை மாநகராட்சி அறிக்கை தாக்கல் செய்துள்ள நிலையில் அதில் மாநகராட்சி நிர்வாகம் கடந்த முப்பது ஆண்டுகளாக பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் கொட்டியுள்ள குப்பைகள் முப்பது புள்ளி ஆறு ஒன்று லட்சம் கன அடி அளவில் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இதுவரை பதினான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் கன அடி குப்பைகள் நாற்பத்தி எட்டு சதவீதம் அகற்றப்பட்டு பதினாறு ஹெக்டேர் நிலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த பணிகள் வரும் செப்டம்பர் மாதம் நிறைவடையும் என்றும் இங்கு மீட்கப்படும் இடத்தில் மாநகராட்சி சார்பில் சுற்றுச்சூழல் பூங்காவை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது. இது தொடர்பாக சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை செயலருக்கு கடந்த ஆண்டே கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.